வணக்க மக்களை, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆசியா கோப்பை இன்னைக்கு நடக்க வேண்டிய மேட்ச், அதாவது பாகிஸ்தானுக்கும் யுஏஇக்கும் நடக்க வேண்டிய மேட்ச் ஒரு மணி நேரம் தாமதமாக தொடங்குது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம விதைச்சு விட்டதுதாங்க. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல கை குலுக்காம வந்துட்டோம் இல்லைங்களா? ஸோ பகல்காம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம கேப்டன்லாம் நிறைய பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கண்டிச்சு வந்து இவங்க ஐசிசிக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ அடுத்து நாங்க விளையாடுறதா வேணாமா அப்படி இப்படின்லாம் நிறைய போனது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த இந்தியா பாகிஸ்தான் நடந்த மேட்ச்ல இருக்கிற நடுவரை மாத்தணும், நடுவரை இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து ஐசிசிக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வச்சாங்க. ஸோ அது வழக்கம் போல ஐசிசி வந்து நிராகரிச்சுட்டாங்க. ஸோ அதனால பாகிஸ்தான் வீரர்கள் வந்து துபாயில தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து இன்னும் கிரவுண்டுக்கு போகவே இல்லை அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. எதனாலன்னு பாத்தீங்க அப்படின்னா, விளையாட போலாமா வேணாமா அப்படின்ற ரெண்டு கருத்துலயும் இருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு வந்து இன்னும் எந்த ஒரு அறிவிப்பும் விடல. ஸோ அதனால அவங்க வந்து போகலாமா வேணாமா அப்படின்ற ரெண்டு மனநிலையில இருக்கிறாங்க. இங்க மேட்ச் வந்து 7:30 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய மேட்ச் இப்போ தாமதமாயிட்டு இருக்கு. இப்போ 8:30க்கு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு அங்க இருந்து ஃபோன் பண்ணி, அந்த தலைவர் ஃபோன் பண்ணி பாகிஸ்தான் டீம் கிட்ட வந்து ஓகே நீங்க போய் கலந்துக்குங்க அப்படின்னு சொன்னதுனால இப்போ அவங்க அங்க ஹோட்டல்ல இருந்து கிளம்புறாங்க. ஸோ இன்னும் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் தாமதமாகும் அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கிரிக்கெட்டை வந்து ஒரு விளையாட்டா பாக்குறதா, அரசியலா பாக்குறதா, இல்ல அது எப்படி மதம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையா பாக்குறதா அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.